புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் தேவர் பிலிம்ஸ் சாண்டோ சின்னப்பா தேவரையும் பிரித்து பார்க்கவே முடியாது. இருவரும் சினிமாவில் நுழைந்த காலகட்டத்தில் இருந்தே ஒன்றாக கஷ்டங்களை சந்தித்து நண்பர்களாக வாழ்ந்தவர்கள்தான். அப்படியே சின்னப்பா தேவர் முதல் முறையாக தயாரிப்பாளரானதும் எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து தாய்க்கு பின் தாரம் என்கிற படத்தை தயாரித்தார். படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. எம்ஜிஆருடன் தொடர்ந்து படங்களில் பணியாற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்துடன் தேவர் இருந்தாலும் இந்த ஒரு படம் நிறைவடைந்ததுமே அவர்கள் இருவருக்கும் ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டு அடுத்ததாக சில வருடங்களுக்கு தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படங்களில் எம்ஜிஆர் நடிக்கவே இல்லை. தேவரும் வெவ்வேறு நடிகர்களை வைத்து சில படங்களை தயாரித்து வந்தார். அடுத்ததாக ஒரு படத்தை உருவாக்கும் விதமாக வேலைகளில் ஈடுபட்டிருந்தார் சின்னப்ப தேவர். அந்த படத்தில் கதாநாயகி சரோஜா தேவி என முடிவு செய்துவிட்டார். ஆனால் கதாநாயகன் யார் என்பதை அவர் முடிவு செய்யவில்லை. காரணம், ஏற்கனவே தேவரின் வாழ வைத்த தெய்வம் படத்தில் கதாநாயகனாக நடித்த ஜெமினி கணேசன் அந்த படத்திற்கு சரியாக ஒத்துழைப்பு தராததால் அதிருப்தியில் இருந்தார் தேவர். ஏனென்றால் அப்போது ஜெமினி கணேசன் தான் நடித்து வந்த இன்னொரு படமான கல்யாண பரிசு படத்தில் மிகுந்த கவனம் செலுத்தியதால் வாழ வைத்த தெய்வம் பட ரிலீஸை வேண்டுமென்றே தாமதப்படுத்தினார். நடிகர் திலகம் சிவாஜியிடம் சொல்லலாம் என்றால் அவர் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜெமினி எஸ் எஸ் வாசன் தயாரித்த இரும்பு திரை படத்திற்கே கூட சிவாஜி சரியாக கால்ஷீட் தராத சம்பவங்களையும் தேவர் கேள்விப்பட்டிருந்தார். வாசனுக்கே அந்த நிலைமை என்னும் போது நமக்கெல்லாம் என்ன ஆவது என்று நினைத்த தேவர் அந்த ஐடியாவையும் கைவிட்டார். அதே சமயம் அவர் எம்ஜிஆர் தன்னிடம் திரும்பி வர மாட்டாரா என்று மனதளவில் உருகி எதிர்பார்த்தும் கொண்டிருந்தார். எம்ஜிஆருக்கும் அந்த சமயத்தில் சில படங்கள் சரியாக போகவில்லை. இன்னொரு பக்கம் சிவாஜியின் இமாலய வளர்ச்சி, ஜெமினி ரவிச்சந்திரன் போன்றவர்களின் ஆதிக்கம் எல்லாம் அதிகரித்தது. சில தயாரிப்பாளர்கள் எம்ஜிஆரின் கால்ஷீட் கிடைக்கவில்லை என்றால் உடனடியாக சிவாஜி ஜெமினி கணேசனை தேடி ஓடினார்கள். ஆனால் எம்ஜிஆர் இந்த விஷயத்தில் அப்போது தீர்மானமாக ஒரு முடிவெடுத்தார். அதற்காக தான் அவரே மீண்டும் தேவரை தேடி வந்து சந்தித்தார். அப்போது புதிதாக தான் தயாரிக்க உள்ள தாய் சொல்லை தட்டாதே படத்திற்காக பாடல் பதிவு வேலைகளில் இறங்கியிருந்தார் தேவர். திடீரென எம்ஜிஆரே தன்னை தேடி வந்ததால் ஆச்சரியமடைந்தார் தேவர். அப்போது எம்ஜிஆர், என்னென்ன படம் போயிட்டு இருக்கண்ணே, இது என்ன பாடல் ரெக்கார்டிங், யார் ஹீரோ யார் ஹீரோயின் என்றெல்லாம் கேட்டார். அதற்கு தேவர், தாய் சொல்லை தட்டாதேன்னு ஒரு படம் முருகா, கதாநாயகி நம்ம சரோஜா தேவி தான், இப்ப அதுக்கு தானே மார்க்கெட். அதே சமயம் இன்னும் ஹீரோ யாருன்னு முடிவு செய்யல முருகா, புதுசா யாரையாவது போடலாம்னு ஒரு ஐடியா இருக்கு என்றார். அதற்குள் அந்த இரண்டு பாடல்களையும் எம்ஜிஆர் கேட்டு முடித்திருந்தார்.
பாடல்கள் அவ்வளவு அருமையாக இருந்தனர். அண்ணே, இவ்வளவு நல்ல பாட்டுக்கு புது ஆளா, என்னென்ன இப்படி சொல்றீங்க என்று கேட்க, வேறு யாரும் தான் நான் நினைக்கிற மாதிரி நடிக்க மாட்டேங்கிறாங்களே முருகா என்று அழுத்து கொண்டார் தேவர். ஏன் நான் எங்கே போனேனாம் என எம்ஜிஆர் மனதிற்குள் இருந்த ஆதங்கம் கேள்வியாக வெளிவந்ததும் அதை கெட்டியாக பிடித்து கொண்ட தேவர், உங்களுக்கு தான் எடுத்துக்கங்க, யார் கேட்க போறா என்று கூற உடனே எம்ஜிஆரும் ஆமா அண்ணங்கிட்ட எனக்கு இல்லாத உரிமையா என்று பாசமழை பொழிந்தார். இப்பவாவது என்னை தேடி வந்தீங்களே முருகா என்று தேவர் கூற, அண்ணே வாங்க, நம்ம 5 வருஷமா பிரிஞ்சு இருந்துட்டோம், இனி நமக்குள்ள பிரிவே இருக்கக்கூடாது, நம்ம ராமவரம் தோட்டத்துக்கு போவோம், இன்னைக்கு உங்களுக்கு அங்கதான் சாப்பாடு என்று அவரை அழைத்து சென்றார். உண்மையிலேயே பிரிந்தவர்கள் கூடினால் கேட்கவும் வேண்டுமோ என்பது போல எம்ஜிஆரும் தேவரும் மனம் விட்டு பேசினார்கள். அப்போது எம்ஜிஆர் தேவரை தனது தாய் சத்யாவின் புகைப்படம் அருகே அழைத்து சென்று நிறுத்தி, அண்ணன் நீங்க எனக்காக ஒரு சத்தியம் செய்து தரணும் என்று ஒரு கொக்கியை போட்டார். இது என்ன புதிதா எம்ஜிஆர் சத்தியம் கேட்கிறாரே என குழம்பினாலும் சரி சொல்லுங்க முருகா என்று கேட்டார் தேவர். அண்ணன், தம்பி கணேசன் படம் எல்லாம் பார்த்திருக்கிறீர்களா என்று சிவாஜி படம் குறித்து எம்ஜிஆர் மெதுவாக பேச ஆரம்பித்தார். ஏன் முருகா கேக்குறீங்க, உங்க 2 பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்றார் தேவர். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு, ஆனா எங்களை வச்சு படம் எடுக்கிறவங்க எனக்கும் தம்பிக்கும் போட்டியை உண்டாக்கி அதில் மஞ்ச குளிக்கிறாங்க. நான் இல்லைன்னா கணேசன், கணேசன் இல்லைன்னா நான், அப்படிதான் மாறி மாறி பல முதலாளிங்க எங்களை வச்சு கண்ணாமூச்சி ஆடுறாங்க. லலிதாங்கி காத்தவராயன்ல நான் நடிக்க மறுத்ததும் கணேசன் நடிக்க சொல்லி ரிலீஸ் பண்ணினாங்க. லலிதாங்கி காத்தவராயன்ல நான் நடிக்க மறுத்ததும் கணேசனை நடிக்க சொல்லி ரிலீஸ் பண்ணினாங்க. ராமண்ணா என்னை வச்சு சத்ரபதி சிவாஜி எடுக்கணும்னு பல நாளா பேசிட்டே இருந்தாரு. ஆனா நான் மறுத்துட்டேன். அண்ணா கூட என் முடிவை ரொம்ப சரின்னு பாராட்டினாரு. ஏன்னா கணேசனுக்கு சிவாஜின்னு பெரியார் கொடுத்த பட்டம் அவருக்கு தானே பொருந்தும். அதற்காகவே நான் விட்டு கொடுத்தேன். அப்படி நம்ம கூட்டணி நிரந்தரமா நீடிக்கணும்னா அதுக்கு நீங்க சிவாஜியை வச்சு படம் எடுக்கவே கூடாது. நான் இல்லைன்னா தம்பிக்கிட்ட நீங்க போனீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் ஏதோ தகராறுன்னு அனாவசியமா பத்திரிகையில சந்திக்கு இழுப்பாங்க. உங்களுக்கு நான் வேணுமோ இல்லையோ, எனக்கு நீங்க இப்ப அவசியம் தேவை. அதற்கு நீங்களாவது கணேசனை தேடி போகாம எப்பவுமே எனக்குன்னு என்னுடையே இருக்கணும். சத்தியம் பண்ணுங்க என்று கேட்க எம்ஜிஆருக்கு தன் மீது இருந்த அன்பால் மகிழ்ந்து போன தேவர் எம்ஜிஆரின் சிவந்த கரங்களில் அடித்து சத்தியம் செய்து கொடுத்தார். அந்த சத்தியத்தை காப்பாற்றும் விதமாகத்தான் தேவர் கடைசி வரை சிவாஜியை வைத்து படம் தயாரிக்கவில்லை. அது மட்டுமல்ல, எம்ஜிஆரை வைத்து மொத்தம் 17 படங்களை தயாரித்தார். தேவரும் சிவாஜியும் இணைந்து படங்கள் செய்யாததன் பின்னணியில் இப்படி ஒரு சத்தியம் இருப்பது பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.